கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி வக்ர பயிற்சி அடைகிறார். வரும் நவம்பர் மாதம் வரைக்கும் இதே நிலையில தான் கும்பராசியில் பயணம் செய்வார். இந்த மாதிரி பயணம் செய்யும்போது ஒரு சில ராசிக்கு நல்ல பயனை தரப்போகிறாருன்னு சொல்லி ஜோதிட ஆலோசகர்கள் சொல்கிறாங்க. இவர் செய்யும் செயலுக்கு ஏற்ப பலன்களை திருப்பி கொடுக்கக்கூடியவர். இவர் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு ரெண்டரை ஆண்டு காலம் எடுத்து எடுத்துக்குவார். அப்போ சனி பகவான் நவகிரகங்கள் மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக விளங்கி வருகின்றார். அதனால் சனி பகவானை கண்டாலே அனைவருக்கும் அச்சப்படுவாங்க. ஏன்னா நல்லது செஞ்சால் நல்லது கிடைக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது கிடைக்கும். நீதிமானை பார்த்தா கொஞ்சம் பயம் வரத்தானே செய்யும். இதில் கடந்த ஆண்டு சனி பகவான் கும்பராசியில் நுழைஞ்சு இருந்தார். இந்த ஆண்டு முழுவதும் இதே ராசியில் பயணம் செய்வார். கும்பராசி சனி பகவானின் சொந்தமான ராசி, அதாவது அவரோட ஆட்சி பெற்ற வீடு. காலசக்கரத்தின் பிரகாரம் பதினொன்றாம் இடம். இந்த ஆண்டு சனி பகவான் ஆண்டாக கருதப்படுகிறது. சனி பகவான் அனைத்து விதமான செயல்களும் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் சனி பகவான் கும்பராசியில் வரும் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று வக்கர பயிற்சி அடைகிறார். வரும் நவம்பர் மாதம் வரை இதே நிலையில கும்பராசியில் பயணம் செய்வார். இது ஒரு சில ராசிகளுக்கு நல்ல பலன்களை பெற்று தரப்போகின்றது. அது எந்தெந்த ராசி அப்படின்னா, ஒன்று வந்து மகர ராசி. உங்கள் ராசி சனி பகவான் இரண்டாவது வீட்டில் வக்ர நிலையில் பயணம் செய்ய உள்ளார். அதனால் உங்களுக்கு பல்வேறு விதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு பொது பலன். உங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு பிரகாரம் இது கொஞ்சம் மாறும். ஆனால் நல்ல பலன் கிடைக்கும். பணவரவில் குறைவு வந்து இருக்காது. பேச்சு திறமையால் உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். வணிக பயன்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். தொழில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். சிக்கி கிடந்த பல விஷயங்கள் உங்களை தேடி வரும். அதில் முக்கியமாக பண விஷயங்கள் சொல்லுவாங்க. அரசியல் வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிக்கின பணம் படங்கள் ஏதாவது நின்றுச்சுன்னா அது வந்து வெளியே வரும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி மேசராசி. இந்த மேசராசி காலச்சக்கர புருஷ தத்துவத்தின் பிரகாரமாக அமையக்கூடியது மேசராசி. அதில் பதினோராவது வீட்டில் சனி பகவான் பின்னோக்கிய பயணத்தை மேற்கொள்ளும் போது அது பத்தாம் இடத்தை நோக்கி போகிற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்கு வருமானம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய வருமானத்துக்கான ஆதாரங்கள் அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுத்துரும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வேலை செய்ய இடத்துல பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. புதிய முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். நீதி ஆதாயங்கள் கிடைக்கலாம். இதில் நிதி ஆதாயங்களும் இந்த மேசராசிக்காரங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து உண்டு. இதுவும் பொது பலன் தான். உங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் இருக்கிறதை பொறுத்து இந்த பலன்கள் வந்து அதிக லாபத்தையும் மிதமான லாபத்தையும் தர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசிக்காரங்களுக்கும் இது ஒரு வாய்ப்பு.
மிதுன ராசியிலிருந்து ஒன்பதாவது ராசிக்கு அப்படிங்கிறது கும்பராசி, அதில் அவர் இருந்திருக்காரு. அதனால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. ஜூன் மாதத்திலிருந்து பணம் மழை கொட்ட போகுதுன்னு கூட சொல்லலாம். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவும் இவங்களுக்கு கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சுப காரியங்கள் வீட்டில் நடக்கும். மாணவராக இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். தேர்வுகளில் நல்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மாணவர்களுக்கு வந்து உண்டு. சரிங்களா? குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் எல்லாமே வந்து நீங்கி எதிர்பாராத விதத்தில் அவங்களுக்கு வாழ்க்கை துணையோட முழு ஆதரவு கிடைப்பதற்கான வாய்ப்பு வந்து உண்டு. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கான வாய்ப்புகளும் ஏற்படும். இப்படி மிதுனம் மற்றும் மேசம், அது போக வந்து மகரம், இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு இந்த வக்கரப்பயிற்சி செய்யக்கூடிய சனி பகவான் மிகுந்த நன்மையை செய்வார் அப்படின்னு ஜோதிட விளக்கங்கள், நூல்கள், ஆலோசகர்கள், ஜோதிட குருமார்கள்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. பொதுவாக ஒவ்வொரு ஜனன ஜாதகத்திலையும் அவங்களுடைய இடத்துல சனி பகவான் எப்படி இருக்கின்றாரோ அதை பொறுத்தே இந்த முழு பலனும் கிடைக்கும். யார் சரியாக இருந்தாலும் அவர்களுக்கு சனி பகவானுடைய நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சந்தோஷமாக இருங்க. உங்களுடைய முயற்சி விடாமுயற்சி இறைவழி போட்டு செய்யுங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.